அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப்புடைய டாரிஃப்க்கு அமெரிக்க நீதிபதிகள் வந்து இப்போ அதிரடியா தடை உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. சோ அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் உலக நாடுகள் மீது வந்து டாரிஃபை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. இது உலக நாடுகள் மத்தியில ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. சோ இந்த நிலையில இப்படி ஒரு உத்தரவை நீதிபதிகள் பிறப்பிச்சிருக்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியும் எழுப்பியிருக்கு. அது மட்டும் இல்லாம உலக நாடுகள் மத்தியில ஒரு பெரிய அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கிற விதமாவும் ஒரு ரிலீஃபா இருக்கும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. முதல்ல திடீர்னு இப்படி ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறதுக்கு என்ன காரணம், இதற்கு ட்ரம்ப்புடைய எதிர்வினை என்னவா இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். ஏப்ரல் ரெண்டாம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதிரடியா வந்து உலக நாடுகள் மத்தியில வந்து நான் டாரிஃபா அனௌன்ஸ் பண்ண போறேன் அப்படின்னும் வந்து அனௌன்ஸ் பண்ணி உலக நாடுகள் ஒவ்வொரு உலக நாடுகளுக்கும் வந்து டாரிஃபையும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ எந்தெந்த உலக நாடுகள் அமெரிக்கா மீது இந்த டாரிஃப் வந்து விதிக்கிறாங்களோ ஸோ அதுக்கேற்ற மாதிரியே வந்து நானும் இந்த வரி விதிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருந்தாரு. ஸோ இதுதான் வந்து மற்ற உலக நாடுகள் மத்தியில ஒரு பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. அவங்களுடைய பொருளாதாரம் எல்லாமே பயங்கர ஒரு சரிவையும் ஒரு பங்கு சந்தைகள் எல்லாமே பயங்கர ஒரு ஏற்ற இறக்கங்களோடையும் இருந்துட்டு இருந்தது. ரொம்ப கிராஷ் ஆன டைம் எல்லாமே நம்ம பார்த்திருந்திருப்போம். சோ இது எல்லாமே இந்த டாரிஃப் அப்படின்ற ஒரு விஷயத்தினால மட்டும்தான். டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியா செயல்படுறாரு அப்படின்ற ஒரு விஷயமும் இந்த டாரிஃப் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் வந்து உலக நாடுகள் ட்ரம்ப் அவர்கள் கிட்ட இன்னும் எச்சரிக்கையா இருக்கிறதுக்கும் வழிவகுத்தது. சோ இது எல்லாமே நமக்கு தெரியும். சோ பத்து சதவீதமாவது அடிப்படை டாரிஃப் விதிப்பேன் அப்படின்னு சொல்லிதான் இந்த ஒரு விஷயத்தையும் வந்து எல்லா உலக நாடுகளுக்கு மீதும் வந்து இந்த ஒரு வரியை விதிச்சிருந்தாரு. சோ இது வந்து ஒரு கொஞ்ச நாள் அப்படியே பரபரப்பா போனாலும் உடனடியா ட்ரம்ப் அவர்கள் தொண்ணூறு நாட்கள் வந்து நான் இதை வந்து இடைக்கால தடை விதிக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருந்தாரு. இது உலக நாடுகள் மத்தியில ஒரு ரிலீஃபையும் ஏற்படுத்தியிருந்தது. சோ இந்த நிலையில தான் இப்போ திடீர்னு ஒரு வழக்கு வந்து அந்த வழக்குல ட்ரம்ப்புடைய இந்த ஒரு டாரிஃப் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு இடைக்கால தடை உத்தரவும் வந்து பிறப்பிச்சிருக்காங்க நீதிபதி அவர்கள். சோ இது எதனால என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது சிறிய வணிகங்கள் எல்லாமே வந்து ட்ரம்ப்புடைய இந்த டாரிஃபுக்கு எதிராக நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. சோ அந்த உடைய கேஸ் தான் வந்துட்டு நீதிமன்றத்திலையும் நடந்திருக்கு. சோ இது எங்க அப்படின்னு பார்க்கும்போது மன்ஹாட்டானில இருக்கக்கூடிய அமெரிக்க சர்வதேச நீதிமன்றத்துல மூன்று நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரிச்சதுல இப்போ அதிரடியா தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. சோ இந்த வழக்குல அந்த சிறிய வணிகங்கள்லாம் என்ன புகார் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது ட்ரம்ப் அவர்கள் சட்டத்தை தவறா பயன்படுத்துறாரு, தவறா இந்த டாரிஃப் விஷயத்துல பயன்படுத்தி உலக நாடுகள் மத்தியிலையும் இப்போ பொருளாதாரத்தையும் ஒரு கேள்விக்குறியாக்கியிருக்காரு அப்படின்ற குற்றச்சாட்டையும் முன் வச்சிருக்காங்க. இது சிறு வணிகங்கள் சார்பா பழமை வாய்ந்த சட்ட குழு வந்து இந்த ஒரு கேஸ் வந்து நடத்திருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ இந்த கேஸை விசாரிச்ச நீதிபதிகள் மூன்று பேர் கொண்ட நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்த ஒரு டாரிஃப் விஷயத்துல ஒரு சட்டத்தை சொல்லி அவருடைய இந்த டாரிஃப் விஷயத்த நியாயப்படுத்த பாத்து பாக்குறாரு அப்படின்ற ஒரு விஷயமும் பேசியிருக்காங்க. International Emergency Economic Power Act அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆக்டை பயன்படுத்தி அதிரடியா உலக நாடுகள் மீது வரியை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. சோ இது வந்து இந்த ஒரு நடைமுறையை நாங்க வந்து தடை செய்யறோம், ஏன்னா இது முழுக்க முழுக்க அவருடைய ஜனாதிபதி அப்படின்ற ஒரு பவரை தாண்டி அவர் பவர் எடுத்துக்கிட்டு இந்த ஒரு விஷயத்துல ஈடுபடுறாரு. சோ இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நீதிபதி அவர்கள் வந்து முழுமையா அவருடைய டாரிஃபுக்கு வந்து தடை விதிக்க கிடையாது. சோ இதுல நிலையான வரி, அதாவது அடிப்படை வரி அப்படின்னு சொல்லி பத்து பர்சன்ட் விதிச்சிருந்தாங்க இல்லையா? சோ அதுவும் சீனா, ஐரோப்பிய நாடுகளுக்கு மீது அதிகமா இறக்குமதி தரக்கூடிய நாடுகள் மீது அளவுக்கு அதிகமா வரி செலுத்தியது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்துதான் இப்போ இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மற்ற வரிகள் சட்ட விதிமுறைக்கு கீழே வரக்கூடிய பிரிவு இருநூத்தி முப்பத்தி ரெண்டு முன்னூத்தி ஒண்ணு அப்படின்னு பிரிவு கீழே வரக்கூடிய இந்த சட்ட விதிகள் படி வரக்கூடிய வரிகளுக்கு எந்த ஒரு தடை உத்தரவும் கிடையாது. சோ இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சீனாவுக்கு அளவுக்கு அதிகமா விதிக்கக்கூடிய வரியா இருக்கட்டும், இல்ல நிலையான வரி வரியா இருக்கட்டும், இந்த வரிகளுக்கு மட்டும்தான் நாங்க தடை உத்தரவு பிறப்பிக்கிறோம் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. மத்தபடி ஒரு சட்ட ரீதியா பிரிவுல இருக்கக்கூடிய வரியை நாங்க அப்படியே தான் விடுறோம் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. முதல்ல டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த வரியை அவர் அனௌன்ஸ் பண்ணும்போது என்ன விஷயத்த முன் வச்சு பேசுறாரு அப்படின்னா, உலகம் எங்கிலும் இருக்கக்கூடிய பொருளாதார பற்றாக்குறை, பொருளாதார அச்சுறுத்தல், பாதுகாப்பு அச்சுறுத்தல், இது மாதிரி நிறைய காரணங்களை சொல்லிதான் அவரு உடனடியா வந்து இந்த ஒரு டாரிஃப் வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. ஆனா இப்படி ஒரு டாரிஃப் அனௌன்ஸ் பண்றாங்க அப்படின்னா அதற்கான அந்த பிரிவுகள் கீழே இருக்கக்கூடிய வரி வரிகளை நாங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஆனா சீனாவுக்கு அளவுக்கு அதிகமான வரி விதிக்கிறது, இல்ல மற்ற நாடுகளோடு இந்த வர்த்தக போர் தொடுக்கிறது, இது எல்லாமே வந்து International Emergency Economic Power Act அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்டை வச்சு இவரு அவருடைய ஒரு பதவிக்கு மீறி அவருடைய அதிகாரத்தை மீறி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. சோ இதனால நாங்க இந்த வரிகளுக்கு எல்லாத்தையுமே வந்து தடை செய்யறோம் அப்படின்ற மாதிரியும் இடைக்கால தடை விதிக்கிறோம் அப்படின்ற மாதிரியுமே மூன்று அமர்வு கொண்ட நீதிபதிகள் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. சோ இது வந்து ஒரு உலக நாடுகள் மத்தியில ஒரு பெரிய ரிலீஃப் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வரி அப்படின்றது எவ்வளவு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்து அதை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கோம். ஏன்னா பங்கு சந்தைகளா இருக்கட்டும், இல்ல கோல்டா இருக்கட்டும், சர்வதேச மார்க்கெட் எல்லாமே வந்து ரொம்ப வீழ்ச்சியை சந்திச்சுட்டு இருந்தது இந்த ஒரு டாரிஃப் அனௌன்ஸ்மெண்ட்னால மட்டுமே. அது மட்டும் இல்லாம அது ஒரு ரெக்கவர் ஆகிட்டு இப்போ ஒரு நல்ல நிலைமையிலும் இருக்கு. சோ இந்த டைம்ல இந்த சிறிய வணிகங்கள் எல்லாமே புகார் கொடுத்ததுனால இப்படி ஒரு முடிவையும் வந்து நீதிபதிகள் எடுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இதுக்கு ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய போறதாகவும் ட்ரம்ப் முடிவு பண்ணிருக்கிறதாகவும் அடுத்தடுத்த தகவல்கள் எல்லாம் வெளியாகிருக்கு. சோ இதுக்கப்புறமா ட்ரம்ப் என்ன பண்ண போறாரு, இதுல வந்து எந்த மாதிரியான இம்பாக்ட் கிரியேட் ஆகும், இல்ல இந்த விஷயம் வந்து எந்த அளவுக்கு பெருசாகுமா, இல்ல அப்படியே முடியுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.